அடிப்படை எழுத்துக்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக ஒருவரால் வாசிக்கவும் எழுதவும் முடியும். இந்த ஸ்லேட்டுகளில் பக்கங்களாக செதுக்கப்பட்டுள்ள எழுத்துகளின் மேல் நூற்றுக்கணக்கான மற்றும் ஆயிரக்கணக்கான முறைகள் எழுதி படித்து மற்றும் படித்து எழுதுவதன் மூலமாக மழலையர் பள்ளியிலேயே குழந்தைகளுக்கு சிறப்பான அடித்தளத்தை அமைக்கிறது Aksharabhyas.
மரத்திற்கு வலிமையான வேர்கள் வேண்டும். உயரமான கட்டிடங்களுக்கு வலிமையான அஸ்திவாரம் வேண்டும். அதேபோல் ஒருவர் வளர்ந்த பிறகு சாதனையாளராக வருவதற்கு அவரின் குழந்தை பருவத்திலேயே சிறந்த கல்வி அமைவது அவசியம். சாதனையாளர்களை பாருங்கள், அவர்களின் புகழுக்கான விதை அவர்களின் குழந்தை பருவத்தில் இருந்தபோது விதைக்கப்பட்டதாகவே இருக்கும். வெற்றியாளராக வலம் வர அறிவாற்றல் அவசியம். அறிவு என்பது கல்வியின் வழியாக கிடைக்கும். ஒரு மொழியினை கற்க தொடங்குவதிலிருந்து ஆரம்பமாகிறது கல்வி. ஒரு மொழியில் வல்லுநராக எழுத்துக்களை அறிந்திருக்க வேண்டும். பயிற்சியின் மூலமே வல்லுநராக முடியும். பயிற்சி செய்ய உங்களுக்கு ஒரு கருவி தேவை. அதுதான் Aksharabhyas.
உறுதியான அடிப்படைக்கு குழந்தை பருவத்திலேயே எழுத மற்றும் படிக்க Aksharabhyas ஸ்லேட்டுகள். தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம் என ஒவ்வொரு மொழியிலும் வாய்ப்பாடுகளுடன் தொட்டு புரிந்து கொள்ளும் வகையில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்களை பென்சில் மூலம் ஆயிரக்கணக்கான முறை எழுதி வாசிக்கக்கூடிய தயாரிப்பு. உடையாதது, காகிதமற்றது, நீண்ட காலம் நீடித்துழைக்கக்கூடியது. Aksharabhyas கிட்டில் Aksharabhyas ஸ்லேட்டுகள்.
Telugu, Hindi, English, Assamese, Bengali, Gujarati, Kannada, Kashmiri, Malayalam, Marathi, Nepali, Odia, Punjabi, Tamil, Urdu and Multiplication Tables. Available separately in each language with letters in grooves for thorough practice by reading and tracing with pencil thousands of times. Unbreakable, paperless, eco-friendly, durable for generations. Aksharabhyas Slate.
Telugu, Hindi, Angrezi, Assamese, Bangla, Gujarati, Kannada, Kashmiri, Malayalam, Marathi, Nepali, Odia, Punjabi, Tamil, Urdu और गुणतालिकाओं से जुड़े Aksharabhyas Slates अलग अलग भी मिलने का, कांचों में अक्षर के स्लेटों में हजारों बार पढ़ते हुए, पेंसिल से ट्रेस करते हुए सीखने का, ना टूटने का, ना घिसने का, ना भीगने का, बिना कागज खर्च, पर्यावरण है, पीढ़ियों तक बचने का Aksharabhyas किट में Aksharabhyas slate.
N O P Q R R R A A A A A A A.
Aksharabhyas, Nallamallareddy Publications, Divyanagar, Hyderabad.